சிபிஐக்கு மாத்தினதுனாலதான் இன்னைக்கு இந்த நாய்களுக்கு இன்னைக்கு ஆயுள் தண்டனை வந்திருக்கிறது என்று சொன்னால் எங்கள் ஐயா எடப்பாடியார் இருந்த ஆட்சியில இருந்த காரணத்தினாலும் அவர் சிபிஐக்கு அந்த வழக்கை மாற்றியதுனாலும் தான். இதே ஸ்டாலின் ஆண்மை இருந்தால், திராணி இருந்தால், தெம்பு இருந்தால் அரசியலிலே இருக்கின்ற இந்த பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த வழக்கை அண்ணா யூனிவர்சிட்டியிலே பாலியல் வழக்கு, பெண்ணுக்கு பாலியல் வழக்கு நடந்திருக்கிறது, அதை நடத்தியவன் திமுகவை சேர்ந்தவன். இந்த அலங்கோல ஆட்சிக்கு அண்ணா யூனிவர்சிட்டியே சாட்சி. எந்த அளவுக்கு பாலியல் தொந்தரவு இந்த ஆட்சியில நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரட்சி தலைவி அம்மா அவர்களின் காலத்திலும் சரி, புரட்சி தலைவர் காலத்திலும் சரி, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் காலத்திலும் சரி, அதிமுக ஆட்சியில் இருந்த போதெல்லாம் ஸ்காட்லாந்து நிகர் போலீசுக்கு நிகராக இருந்தது தமிழக காவல்துறை. இன்னைக்கு அதே தமிழக காவல்துறை ஸ்டாலினுடைய ஏவல் துறையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களுக்கு துறை வேணுமா சிறை வேணுமான்னு கேக்குது. நம்மால் பயந்துட்டா இருப்பாவோ, ஏன்னா அவருக்கு சிறை அனுபவம் இருந்ததுனால பயந்துட்டு எனக்கு துறையும் வேணாம் சிறையும் வேணாம், ஆளை விடுங்கடா சாமி, நான் அப்ரூவலா கூட ஆயிடுறேன், ஸ்டாலினை காட்டி கொடுக்க கூட நான் தயார். ஏன்னா நடந்த தவறுக்கெல்லாம் ஸ்டாலின் குடும்பம் ஸ்டாலினும் தான் காரணம். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஃபண்ட் ஒதுக்கல, நிதி வரலன்னு கேட்டா அதுக்கு போய் நிதியை நிதியை விடுங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு அவரு டெல்லிக்கு போனது கிடையாது. இன்னைக்கு நிதியை விடுங்கன்னு சொல்லி தான் டெல்லிக்கு போயிருக்காரு. தொட்டுப்பார் சீண்டிப்பார் தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு சினிமா டைலாக் எல்லாம் வெளியிட்டார். இன்னைக்கு எதனா ஒரு டைலாக் வெளியிட முடியுமா? டைலாக் வெளியிட்ட வாயே திறக்க முடியாது. இன்னைக்கு புழல் சிறைக்கு குடும்பமே போயிடும்.
T N digital twenty four நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மருத்துவ அணி மாவட்ட செயலாளர், தலைமை கழக பேச்சாளர் அதிமுக கோகுல் அவர்கள். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்கண்ணா?
வணக்கம் வணக்கம் மேடம். நான் நான் நல்லா இருக்கேன் மேடம். ஆனா வந்து தமிழக மக்கள் தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இந்த
எதனால சொல்றீங்கன்னா தமிழக மக்கள் கஷ்டம்?
ஆட்சியில எல்லாம் சட்டம் ஒழுங்குல இருந்து விலைவாசி உயர்வுல இருந்து மக்களை கடும் அவதிக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கின்றது இந்த விடியா திமுகவினுடைய ஆட்சியும் இந்த பொம்மை முதல்வர் ஸ்டாலினும்.
பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசியிருக்காரு முதல்வர். அண்ட் அந்த பொள்ளாச்சியில நடந்த அந்த இஷ்யூக்கு வந்து திமுக வந்து இவ்வளவு பெரிய தண்டனை வாங்கி கொடுத்திருக்குன்னு பேசியிருக்காரு. நீங்க என்னன்னா தமிழக மக்கள் நல்லா இல்ல அப்படின்றீங்க.
திமுக திமுக எங்க தண்டனை வாங்கி கொடுத்துச்சு? அந்த இஷ்யூ நடந்துச்சு அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல அண்ணா திமுக ஆட்சி இருந்துச்சு. அந்த பெண் வந்து கேஸ் கொடுத்ததை உடனே எஃப்ஐஆர் பதிவு பண்ணாங்க. பதிவு பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, எதிர்கட்சியினர் இந்த ஆட்சியில அதிமுகவை சேர்ந்தவர் இருக்கிறாங்க, அதனால இந்த ஆட்சி வந்து இந்த அரசு வந்து இதை சரியா விசாரிக்காது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதனால அப்ப எங்கள் ஐயா எடப்பாடியார் என்ன நினைச்சாரு, அந்த மாதிரி ஒரு தவறான ஒரு இது தகவல் கூட வந்துடக்கூடாதுன்றதுக்காக அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது ஒரே காரணத்திற்காக அந்த வழக்கை உடனடியாக சிபிஐக்கு மாத்தினாரு. சிபிஐக்கு மாத்தினதுனாலதான் இன்னைக்கு ஆஹ் தீர்ப்பு வந்திருக்கிறது. அந்த இவங்களுக்கு அந்த தவறு செய்த நாய்களுக்கு இன்னைக்கு ஆயுள் தண்டனை வந்திருக்கிறது என்று சொன்னால் எங்கள் ஐயா எடப்பாடியார் இருந்த ஆட்சியில இருந்த காரணத்தினாலும் அவர் சிபிஐக்கு அந்த வழக்கை மாற்றியதுனாலும் தான் இன்னைக்கு அதே அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்திருக்குது. அதற்கு இதே ஸ்டாலின் ஆண்மை இருந்தால், திராணி இருந்தால், தெம்பு இருந்தால் அரசியலிலே இருக்கின்ற இந்த பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த வழக்கை அண்ணா யூனிவர்சிட்டியிலே பாலியல் வழக்கு, பெண்ணுக்கு பாலியல் வழக்கு நடந்திருக்கிறது, அதை நடத்தியவன் திமுகவை சேர்ந்தவன், அதை உடனடியாக சிபிஐக்கு மாற்றக்கூடிய ஆற்றல் திராணி தெம்பு இருக்கின்றதா என்று ஸ்டாலினை நாங்கள் கேட்கிறோம். அதற்கு ஏன் மௌனம் காத்து வருகிறார் ஸ்டாலின்?
உடனே அந்த கட்சியில இருந்து நீக்கியிருக்காங்களேனா, நீக்கிட்டு அதுக்கான இதெல்லாம் எடுத்து அவங்கள புடிச்சிருக்கு.
உடனே எல்லாம் உடனே எல்லாம் நீக்கல, அவனுக்கு மாவு கட்டு போட்டு அவனை அழகு பார்த்து, இப்ப ஒரு பொண்ணு கல்யாணம் பண்றாங்கன்னா நலங்கு வச்சு அழகு பார்க்கிற மாதிரி இன்னைக்கு தவறு செய்த நாயை மாவு கட்டு போட்டு அவனை எப்படியெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்று காரிலே வைத்து சுற்றி கொண்டிருந்தார்கள். உடனடியாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர், இன்றைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எங்கள் ஐயா எடப்பாடியார் உடனடியாக ஆர்ப்பாட்டம் அறிவித்தார். அண்ணா யூனிவர்சிட்டி எதிரே பலாயிரம் கணக்கான அதிமுக தொண்டர்கள் பொங்கி எழுந்த காரணத்திற்காக உடனடியாக அரெஸ்ட் பண்ணி அந்த நாயை கட்சியிலிருந்து நீக்கிறாங்க. நீங்க என்ன பண்ணணும்? தவறு செய்தான் ஒரு செய்தி வருதா உடனடியா நீக்கு. எப்படி நீக்குவான்? தவறு செஞ்சதே அவனுங்க தானே. யார் அந்த சாருன்னு இன்னைக்கு வரைக்கும் அந்த சாருக்கு விளக்கம் கொடுக்கல. இன்னைக்கு திமுக ஆட்சியில எத்தனையோ சார்கள் இருக்கிறார்கள், யோசித்து பாருங்க. ஏதாவது ஒண்ணு ஸ்டாலின் பேசுகிறாரு, ஸ்டாலின் என்ன சொல்றாரு? ஒரு நாள் அந்த கட்சிக்காரன் வந்து எங்க கட்சியே கிடையாது, அவன் எங்க அனுதாபின்றான், ஒரு நாள் தொண்டருன்றான், ஒரு நாள் என் கட்சிக்கு வேண்டப்பட்டவர்ன்றான், மாத்தி மாத்தி பேசுறாங்க. அந்த கட்சியினுடைய மாணவர் அணியினுடைய துணை அமைப்பாளராக இருக்கக்கூடியவர் அந்த நபர், ஞானசேகரம் என்ற நபர், இன்னைக்கு தமிழகத்தினுடைய சட்டமன்ற சபாநாயகர், அவரை எங்க தம்பி ஞானசேகரன்றாரு. மா சுப்பிரமணியன் அவர் வீட்டுல போய் பிரியாணி சாப்பிடுறாரு, அவரோட நெருக்கமா போட்டோ எடுத்திருக்கிறாரு. அவருடன் நெருக்கமா udhayanidhi stalin விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்து இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஆஹ் விளையாட்டு பிள்ளை udhayanidhi stalin அவருடன் புகைப்படம் எடுத்திருக்கிறார். இதற்கெல்லாம் என்ன சாட்சி சொல்லுங்க பார்க்கலாம். இந்த அலங்கோல ஆட்சிக்கு அண்ணா யூனிவர்சிட்டியே சாட்சி. யோசித்து பாருங்கள், எந்த அளவுக்கு பாலியல் தொந்தரவு இந்த ஆட்சியில நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அரக்கோணம்ல உள்ள ஒரு இஷ்யூ அதே மாதிரிதான் போயிட்டு இருக்கு. அந்த திமுகவை சேர்ந்த தெய்வ செயல், அந்த பெண் வந்து நேரடியா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துமே திமுகவினர் அப்படிங்கறதுனால கம்ப்ளைண்ட் எடுத்துக்கலன்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னா?
மூணு நாட்களா அந்த பெண் பாவம் போராடுறாங்க. அங்க இருக்கக்கூடிய எஸ்பி ஆபீஸ்க்கு போறாங்க, டிஎஸ்பி ஆபீஸ்க்கு போறாங்க, எங்கெங்கயோ போய் மனு கொடுக்குறாங்க, எஸ்ஐ கிட்ட போறாங்க, இன்ஸ்பெக்டர் கிட்ட போறாங்க, யாருமே அந்த வழக்கை எடுக்கல. ஏன்னா இன்னைக்கு தமிழகனுடைய காவ தமிழகத்தினுடைய காவல்துறை புரட்சி தலைவி அம்மா அவர்களின் காலத்திலும் சரி, புரட்சி தலைவர் காலத்திலும் சரி, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் காலத்திலும் சரி, அதிமுக ஆட்சியில் இருந்த போதெல்லாம் ஸ்காட்லாந்து நிகர் போலீசுக்கு நிகராக இருந்தது தமிழக காவல்துறை. இன்னைக்கு அதே தமிழக காவல்துறை ஸ்டாலினுடைய ஏவல் துறையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு திமுக காரன்றதுனால அந்த வழக்கை எடுக்கல. ஒரு பெண்ணுக்கு எந்த நிலைமைக்கு நடந்திருக்கு பாருங்க. அதுவும் அந்த பெண் பேட்டியிலே கதறி அழுது கொண்டு சொல்றாங்க, என்னை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு நீ இவங்க கூட எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும், அன்பில் மகேஷ் கூட இருக்கணும். நான் சொல்லல, அன்பில் மகேஷ் கல்வித்துறை அமைச்சராக இருக்கின்ற, பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய, udhayanidhi யினுடைய ரசிகர் மன்ற தலைவராக இருக்கக்கூடிய, udhayanidhi யினுடைய உடன் பிறவாத அன்பு நண்பராக இருக்கக்கூடியவர் அன்பில் மகேஷ் அவரு அவருக்கு கூட இணங்கணும், அவருடைய கூட இருக்க பிஏங்களுக்கு இணங்கணும்னு அந்த பெண்ணே ஒரு பேட்டியில கொடுக்குறாங்க. உடனடியாக தமிழக காவல்துறை என்ன பண்ணணும், உளவுத்துறை மூலியமா விசாரிச்சு அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். எடுக்கல. அந்த பெண் உடனடியா யோசிக்கிறாங்க, இதற்கான தீர்வு எங்க போனா கிடைக்கும், அதிமுக ஆட்சி வந்தாதான் கிடைக்கும். இன்னைக்கு அரக்கோணத்தில் இருப்பவர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சு ரவியை சந்தித்து உடனடியாக இதற்கு எனக்கு தீர்வு வேணும்னு கேட்கிறாங்க. அண்ணன் ரவி அவர்கள் உடனடியாக எங்கள் வருங்கால முதலமைச்சர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய பார்வைக்கு எடுத்துன்னு வந்து உடனடியாக இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சு மகளிர் அணி சார்பிலே இன்னைக்கு அரக்கோணத்திலே பாதிக்கப்பட்ட பெண்ணின் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றது அதிமுக குரல். அதுக்கப்புறம் தான் அதிமுக ஆர்ப்பாட்டம் அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த தெய்வ செயல்ன்ற நாய திமுக இருந்து இளைஞரணி செயலாளர் யாரே உதவாத udhayanidhi stalin கட்சியிலிருந்து நீக்கி இருக்கிறார். அந்த பெண் பேட்டி கொடுத்த உடனே நீக்கணும்ல, அன்னைக்கே நீக்கல நீங்க. இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பெரிய லெவல்ல போயிடுச்சு. அதிமுக இதுல இறங்கி அதிமுக ஆர்ப்பாட்டம் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு குரலாக அதிமுக குரல் கொடுக்கிறது, அண்ணன் எடப்பாடியார் குரல் கொடுக்கிறார் என்பதற்காக இன்னைக்கு கட்சியிலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. யோசித்து பாருங்க, திமுக என்றாலே பாலியல், பாலியல் என்றாலே திமுக. பாலியல் தொல்லை நடத்துவதற்காகவே திமுகவில் இருக்கின்ற ப கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு பாலியல் தொல்லை எப்படி நடத்துவது என்ற என்ற அடிப்படை கொள்கையே திமுகவினுடைய கொள்கையாக இருக்கிறது. அண்ணா ஆரம்பிக்கப்பட்ட க கட்சி இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகம் முதல் அரக்கோணம் வரை இந்த கட்சி இன்னைக்கு காரி துப்பி கொண்டிருக்கின்றனர் நாட்டு மக்கள். யோசித்து பாருங்கள், இதற்கெல்லாம் ஒரே காரணம் கருணாநிதியினுடைய குடும்பம் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
தமிழகத்துல இன்னொரு பிரச்சனை ed raid, பெரும் புள்ளிகள்லாம் சிக்கினாங்க. அதுலயும் மீண்டும் திமுகவின் பெரிய குடும்பம் தான் கை காட்டப்பட்டது. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
எப்பவுமே பாத்தீங்கன்னா திமுகனாவே திருட்டு முன் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு, அது அண்ணா ஆரம்பிக்கப்பட்டதோடு முடிஞ்சு போச்சு திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு. திமுகனாலே திருட்டு முன்னேற்ற கழகம் இல்ல திருட்டு முற்போக்கு கழகம், நீங்க எப்படி வேணா எடுத்துக்கலாம். கலெக்ஷன், கரப்ஷன், ஆஹ் இதுதான் அவங்களுடைய கொள்கையே. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுலாம் கிடையாது. கலெக்ஷன், கரப்ஷன் தான் அவங்களுடைய கொள்கையை. திமுகவினுடைய கொள்கை மாறி போச்சு, மாறி ப பல ஆண்டு காலம் ஆகி போய்விட்டது. அதனால இன்னைக்கு எந்த துறையில் எடுத்தாலும் ஊழல். இன்னைக்கு மது விலக்குல பலாயிரம் கோடிக்கு மேல ஊழல்னு சொல்லிட்டு இடி இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய பத்து ரூபாய் பாலாஜின்னு சொல்லக்கூடிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்னைக்கு நீதிமன்றம் அவரை கேக்குது, உங்களுக்கு துறை வேணுமா சிறை வேணுமான்னு கேக்குது. நம்மால் பயந்துட்டாரு பாவம், ஏன்னா அவருக்கு சிறை அனுபவம் இருந்ததுனால பயந்துட்டு எனக்கு துறையும் வேணாம் சிறையும் வேணாம், ஆளை விடுங்கடா சாமி, நான் அப்ரூவலா கூட ஆயிடுறேன், ஸ்டாலினை காட்டி கொடுக்க கூட நான் தயார், ஏன்னா நடந்த தவறுக்கெல்லாம் ஸ்டாலின் குடும்பம் ஸ்டாலினும் தான் காரணம், அவருடைய மகன் udhayanidhi தான் காரணம்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி நான் நான் வந்து ஒத்துக்கொள்வதற்கும் தயார், என்னை அரசு செய்யாதீங்கன்ட்டு போய் இன்னைக்கு நீதிமன்றத்தினுடைய காலிலே போய் விழுந்துட்டாரு. எனக்கு துறையே வேணாம், எந்த துறையுமே வேணாம்னு அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். அந்த அளவுக்கு இந்த ஆட்சியில எப்படி இருக்கிறது. ed raid ல சொல்ல போனா இன்னைக்கு சமீபத்துல பார்த்தோன்னா udhayanidhiயுடைய நிழலாக இருப்பவர்கள் rathish, அது போல நாலு நபர்கள் மேல இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் இன்னைக்கு இடி காவல்துறை இடி இடி இன்னைக்கு சிபிஐ தேடிக்கொண்டு வருகிறது. ஏன்னா பல்லாயிரம் கோடிக்கு மேல ஊழல். இன்னைக்கு நான் ஒரு பேப்பர்ல படிச்சேங்கம்மா, ரத்தீஷ்ன்னு சொல்லக்கூடியவர் இசிஆர்ல அந்த ஒரு வீடு கட்டுற அந்த வீட்டினுடைய நில மதிப்பு மட்டும் இருநூறு கோடி, அந்த வீட்டுக்குடைய ப்ராஜெக்ட் முந்நூறு கோடி, மேல ஸ்விம்மிங் பூலோட வச்சு கட்டுறாரு. ஏது ஐநூறு கோடி பணம் உனக்கு? இன்னைக்கு udhayanidhiயுடைய நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடியவர் rathish. ரத்தீஷுக்கு இன்னைக்கு ஏது ஐநூறு கோடி பணம்? இன்னைக்கு இடி மொத்த பேரையும் தூக்க போறாங்க, udhayanidhiயே தூக்க போறாங்க. udhayanidhi இன்னும் கூடிய விரைவில் சிறை செல்ல போகிறார். அதற்கு இன்னும் வெகு தொலைவில் நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றது. udhayanidhi என்னைக்கா இருந்தாலும் ஜெயிலுக்கு போகக்கூடியவர் தான். முன்னாள் முதலமைச்சர்னு இன்னைக்கு ஜெயிலுக்கு போயிட்டு அவருடைய பதவியை ராஜினாமா செய்ய போறார். அது வெகு தொலைவில் இல்லை. தமிழகத்தில் உள்ள எட்டு கோடி தமிழக மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திமுகவினுடைய ஸ்டாலினுடைய குடும்பம் எப்பொழுது சிறைக்கு செல்லும், நம்மளுடைய வயிற்றிலே அடித்த ஸ்டாலின் சிறையிலே எப்பொழுது செல்வார் என்று தமிழக மக்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்த தவறு, உப்பை தின்னவன் தண்ணி குடித்தே ஆக வேண்டும் என்று பழமொழி சொல்வார்கள். அந்த பழமொழிக்கேற்ப தவறு செய்தவன் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். அதனால ஸ்டாலின் குடும்பம் கட்டாயம் சிறைக்கு செல்லும். அதற்கு இன்னும் வெகு தொலைவு இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ed raidல ஒரு திடீர்னு ஒரு சின்ன நிறுத்தி வைப்பு நடந்திருக்கு. அதே நேரம் நிதி ஆயோக் வந்து முதல்வர் போய் சந்திச்சிருக்காரு. இதுல உங்களுக்கு கருத்து என்ன?
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நிதி ஆயோக் கூட்டம் மூணு ஆண்டு காலமா நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் போகல ஸ்டாலின். ஸ்டாலின் அதுக்கெல்லாம் போகல. ஏன்னா அவருக்கு நாட்டு மக்களை பத்தி கவலை கிடையாது. இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஃபண்ட் ஒதுக்கல, நிதி வரலன்னு கேட்டா அதுக்கு போய் நிதியை நிதியை விடுங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு அவரு டெல்லிக்கு போனது கிடையாது. இன்னைக்கு நிதியை விடுங்கன்னு சொல்லி தான் டெல்லிக்கு போயிருக்காரு. என்ன நிதின்னு கேட்டா udhayanidhi. udhayanidhiயை விடுங்கன்னு சொல்லி டெல்லிக்கு போய் மத்திய அரசுடைய கால்களை, அவர்களுடைய கைகளை கால்களாக பிடித்து கெஞ்சி கேட்டுக்கொண்டு வந்திருக்கிறார். அதனால தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கலாம். ஆனா என்னைக்கா இருந்தாலும் மாட்ட போகின்றது ஸ்டாலினுடைய குடும்பம். ஏன்னா இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு பலூன் விட்டவர் திரு ஸ்டாலின், இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கும் போது வெள்ளை குடை பிடித்தவர் ஸ்டாலின். அதனால அவர் அவருடைய குடும்பத்திற்காக எந்த எல்லைக்கும் போகக்கூடியவர் திரு ஸ்டாலின் அவர்கள். ஏன்னா அவங்க வந்து ஒரு dealing bakery bakery dealing family. அவங்க மேல வந்து கருணாநிதி இருக்கும்போது அவருடைய முதல் மாடியில ரைடு நடந்து கொண்டிருக்கும் போது கீழே உட்கார்ந்து காங்கிரசுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தவர் திரு ஸ்டாலின் அவர்கள். அவர்களுக்கு நாட்டு மக்களை பற்றி கவலை கிடையாது, வீட்டு மக்களை பற்றி தான் யோசிக்கக்கூடிய கட்சி திமுக கட்சி, திமுகவினுடைய தலைவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
நீங்க இப்படி சொல்றீங்க, பட் ஒரே ஒரு ரைடுக்கு பயந்துதான் அதிமுக வந்து பாஜக கூட போய் கூட்டணி வச்சிருக்குங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டை முதல்வரே வச்சிருக்காரு. இதுக்கு எப்படி சொல்றீங்க?
அவருக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழக மீடியாக்களே அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்ததுல இருந்து தமிழ்நாடு மீடியாக்களே இன்னைக்கு அலறி போயிருக்குது. இவ்வளவு நாள் வந்து திமுகவினுடைய கொத்தடிமைகளாக செயல்பட்டு கொண்டிருந்த ஒரு சில ஊடகங்கள் இன்னைக்கு அலறி போயிருக்கிறான். இவ்வளவு நாள் பாத்தீங்கன்னா டிபேட்ல என்ன நடத்துவான், அதிமுக இரட்டை இலை கிடைக்குமா, ஓபிஎஸ்க்கு போகுமா, இபிஎஸ்க்கு போகுமான்னவனுங்கெல்லாம் இன்னைக்கு என்ன பேசுறாங்க, அதிமுக ஆட்சி வந்தவுடன் கூட்டணி ஆட்சி அமையுமா இல்ல eps தனித்த ஆட்சி அமைப்பாரான்னு பேசுறான். ஏன்னா தெரிஞ்சு போச்சு அதிமுக ஆட்சி தான் வரப்போகிறது என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிந்து போய்விட்டது. அதனால இன்னைக்கு ஸ்டாலினுக்கு பயம் வந்துருச்சு.
பிஜேபி ஏடிஎம்கே பெரிய அலைன்ஸ் உட்கார்ந்த உடனே ஸ்டாலினுக்கு பயம் வந்து போச்சு. பயம் வந்த உடனே என்ன பண்றதுன்னே தெரியல. ரைடுனால போயிட்டோன்றாரு. ஏங்க நாங்க ரைடுனால போறதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே போய் சேர்ந்திருக்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தனித்து நின்று களமிறங்கிய கட்சி அதிமுக கட்சி. யாரை பற்றியும் யோசிக்கவில்லை. மக்கள் நலனே என்பதை மக்களிடம் கூட்டணி வைத்து நாங்கள் ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை சந்தித்தோம். இன்னைக்கு எதற்காக போயிருக்கிறோம் என்று சொன்னால், இன்னைக்கு திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் சிதறிவிடக் கூடாது, திமுக என்கின்ற அலங்கோல ஆட்சியை விரட்டி அடிக்க வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். அதனால் மக்கள் மக்கள் கூட்டணியாக இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருக்கிறது. இந்த ஓட்டெல்லாம் வந்து பிரிஞ்சு போகக்கூடாது, திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் பிரிந்து போகக்கூடாது என்பதற்காக எங்கள் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே இன்னைக்கு பாஜக கூட்டணி வந்திருக்கிறது. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி கூட்டணியாக இருக்க போகிற கூட்டணி அதிமுக கூட்டணி. அதை பார்த்து ஸ்டாலினுக்கு பயம் வந்து விட்டது. என்ன பேசுறதுன்னே தெரியாம உளறி கொண்டிருக்கிறார். ஷூட்டிங் எல்லாம் நடத்திட்டு இன்னைக்கு கொடைக்கானல்ல போய் கூட அதிமுக பாஜக கூட்டணி பத்தி அவருக்கு பயம் வந்து உளறாருன்னா எந்த அளவுக்கு இந்த கூட்டணியை பார்த்து அவர்களுக்கு பயம் வந்திருக்கிறது. அவர் மட்டும் உளரல, திமுக இருக்கிற அத்தனை கூட்டணி கட்சி தலைவரும் பயப்படுறான். திருமாவளவன்ல இருந்து வைகோல இருந்து எல்லாம் லபோ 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 லபோன்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். ஒரே கூட்டணி, ஒரே போய் சந்திப்பு சந்திச்சுட்டு கூட்டணி வச்சார் எங்கள் ஐயா எடப்பாடியார். இன்னைக்கு தமிழக அரசியல் களமே மாறி போயிருக்கிறது. தமிழ்நாடு தமிழ்நாடு மக்கள் அனைவரும் எடப்பாடியார் வர வேண்டும், எடப்பாடியார் வர வேண்டும், எடப்பாடியார் வர வேண்டும் என்று எங்க பார்த்தாலும் அந்த குரல் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதனால ஸ்டாலினுக்கு பயம் வந்து போச்சு. அதனால்தான் அந்த பயத்தினுடைய விரக்தி தான் இந்த பேட்டியெல்லாம் ஸ்டாலின் கொடுக்கிறது.
ஈடிக்கும் பயம் கிடையாது, மோடிக்கும் பயம் கிடையாதுன்னு மறுபடியும் udhayanidhi stalin அவர்கள் வந்து பேசியிருக்காங்களே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
udhayanidhiக்கு அரசியலே என்னன்னு தெரியாது. அரசியலினுடைய பக்ஷ கத்துக்குட்டி தான் udhayanidhi stalin. அரசியலே தெரியாதவர். அவருக்கு ஈடியும் தெரியாது, மோடியும் தெரியாதுன்னு. ஆனா போய் மோடியை போய் பாக்குறதுக்கு, டெல்லியில போய் பாக்குறதுக்கு தெரியுமா? நீட் பிரச்சனைக்கு போய் பேச தெரிஞ்சிச்சா? உன் பிரச்சனை உடனே மோடி மோடியை போய் உங்க அப்பா பாப்பாரு, நீ பாப்ப, எல்லாரும் குடும்ப குடும்பமா போய் பாப்பீங்க, திமுகவினுடைய அமைச்சர் பெருமக்கள் போய் பாப்பீங்க ரைடு வந்தா. இன்னைக்கு நீங்க வந்து ஈடியும் பயம் கிடையாது, மோடியும் பயம் கிடையாதுன்றீங்களா? உங்க பயம்தான் இந்த பேட்டியினுடைய இதெல்லாம். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு திமுக ஆஹ் செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ண உடனே அன்னைக்கு ஸ்டாலின் வெளியிட்டாரு, தொட்டுப்பார் சீண்டிப்பார் தொட்டுப்பார் சீண்டிப்பார் சினிமா டைலாக் எல்லாம் வெளியிட்டார். இன்னைக்கு எதனா ஒரு டைலாக் வெளியிட முடியுமா? டைலாக் வெளியிட்ட வாயே திறக்க முடியாது. இன்னைக்கு புழல் சிறைக்கு குடும்பமே போயிடும். இன்னொரு ஒரே ஒரு கூட்டத்தொடர், பட்ஜெட் கூட்டத்தொடர் ஸ்டாலினுடைய ஆட்சியில இன்னொரு ஒரு பட்ஜெட் கூட்டத்தொடர் இருந்திருந்தால் ஸ்டாலினுடைய பட்ஜெட் கூட்டத்தொடரை புழல் சிறை சாலையிலே தான் நடத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் ஸ்டாலின் தலைமையிலே இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் அனைவருமே இன்னைக்கு சிறை செல்லக்கூடிய நாட்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்ற நாட்கள் வந்து விட்டது. அதனால திமுக என்றாலே பயந்து கொண்டு இன்னைக்கு ஆட்சியை தள்ளிக்கொண்டு எப்படியாவது ஒரு ஆண்டு தள்ளி விடலாமா என்று பயத்திலே இன்னைக்கு ஆட்சி நடத்திக்கிறாங்க. அவங்களுக்கு பயம் எல்லாம் சும்மா பேருக்கு சொல்றாங்களே தவிர்த்து பயம் இருக்கிறது. பயம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு டெல்லி வரைக்கும் ஓடி இருக்கிறார் திரு ஸ்டாலின்.
அதிமுக பாஜகவோட கூட்டணி வந்து நிலைத்தன்மையற்றது அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து பேசி வராரு, இதை பற்றி உங்களுடைய கருத்து?
நாங்க திருமாவளவனெல்லாம் வந்து ஒரு அரசியல் தலைவராகவே, அரசியல் கட்சி தலைவராகவே பார்க்கல. ஏன்னு பாத்தீங்கன்னா திருமாவளவன் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய குரலாக ஒலிக்கக்கூடிய அந்த சாதியினுடைய கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், அவர் அந்த மக்களுக்காக பேசக்கூடிய தலைவர். ஆனால் அவர் அதையெல்லாம் செயல் என்று விட்டு இன்னைக்கு எதற்காக பேசுகிறார் என்று சொன்னால் திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் போல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இன்னைக்கு வேங்கை வயல்ல ஒரு பிரச்சனை நடக்குது. ஆஹ் வேங்கை வயல்ல ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்கின்ற பகுதியிலே இன்னைக்கு என்ன நடக்குது? மலத்தை, மனித மலத்தை க குடிநீர் தொட்டியிலே கலக்குகிறார்கள். அதற்கு இன்னைக்கு அந்த ஆட்சி முட்டு கொண்டிருக்கின்றது, ஸ்டாலினுடைய ஆட்சி. அதை கண்டுபிடிக்க துப்பில்ல, வக்கில்ல. யார் என்ன கண்டுபிடிச்சிருக்கான்னு பார்த்தா அந்த கலந்த மலம் ஆண் மலமா பெண் மலமான்னு கண்டுபிடிச்சிருக்கான். கலந்தவன் யாரும் கண்டுபிடிக்க துப்பில்லை. அதை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஏதாவது நடத்தியிருக்கிறார் திரு திருமாவளவன் அவர்கள். இன்னைக்கு தொடர்ந்து ஜாதிய பதுகொடை பழு கொலைகள் நட படுகொலைகள் நடந்து கொண்டு வருகிறது. அதற்கு ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாரா? கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்து ஒண்ணுமே கிடையாது. எது நடந்தாலும் தமிழகத்திலே கொலை கொள்ளை நடந்தாலும் அதற்கு பதில், அதற்கு குரல் கொடுப்பவர் கிடையாது திருமாவளவன். ஏன்னா அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராகவே அவரை நினைக்கல. அவர் பேசுறதெல்லாம் கேட்டு என்னோட டைமை வீணாக்க வேணாம்னு நினைக்கிறேன். நீங்க ஒரு நல்ல நிறுவனம், அவருடைய பேச்செல்லாம் பேசி உங்க நிறுவனத்துக்கு கெட்ட பேர் வந்துடும். திருமாவளவன் அப்பேற்பட்ட கீ கீழ்த்தரமான நபர். அவரை பத்தி பேசி நம்ம பே பேசக்கூடிய இடத்துல இல்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கருணாநிதி கேட்டாரு, பொது நீங்கள் எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்ட தலைவர் கருணாநிதி. அங்க அந்த கட்சியில போய் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறாரு திருமாவளவன். அங்க உட்கார்ந்துகிட்டு சமூக நீதியை பத்தி பேசி கொண்டிருக்கிறார். சமூக நீதினு சொன்னீங்கன்னா அதிமுக தான் சமூக நீதியை பற்றி பேசக்கூடிய ஒரே கட்சி. அதிமுக மட்டும்தான் அந்த உரிமை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் எங்கள் தலைவி, புரட்சி தலைவி, பொன்மனை தலைவி, தியாக தலைவி, சிங்க தலைவி அம்மா அவர்கள் என்ன சொன்னார்கள்? திருச்சியில ஒரு பொது தொகுதியிலே தலித் எழில்மலை என்ற பெயரிலே தலித்னு வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்த, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒரு அண்ணன் தலித் எழில்மலை அவர்களை நிற்க வைத்து வெற்றி பெற வைத்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். வெற்றி பெற வைத்த தலைவி எங்கள் தங்க தலைவி, புரட்சி தலைவி, மாண்புமிகு இதய தெய்வம் அம்மா அவர்கள். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு டாக்டர் வேணுகோபால் கூடியவர் திருவள்ளூரிலே எம்பியாக இருந்தவர், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை, தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் அண்ணன் வேணுகோபால் அவர்களை நாடாளுமன்ற குழு தலைவராக டெல்லியிலே அமர வைத்து அழகு பார்த்த தலைவி எங்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் அண்ணன் தனபால் அவர்களை உணவுத்துறை அமைச்சராக, தமிழகத்திற்கே நீங்கள் தான் உணவு போட வேண்டும் என்று உணவுத்துறை அமைச்சராக ஆஹ் உயர்த்தி அழகு பார்த்த தலைவி எங்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்னைக்கு தமிழகத்திலே உள்ள உயர்ந்தபட்ச பதவியாக முதலமைச்சரை எழுந்து கூடி வணங்கக்கூடிய பதவியாக சபாநாயகர் பதவி, அந்த பதவியிலே தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் சமுதாயத்தை சார்ந்த அண்ணன் தனபால் அவர்களை அமர வைத்து அழகு பார்த்த தலைவி எங்கள் புரட்சி தலைவி அம்மா. சமூக நீதி காத்த வீராங்கனை எங்கள் புரட்சி தலைவி அம்மா. இப்பேற்பட்ட இயக்கத்தை பற்றி, சமூக நீதியை பற்றியும் பேசுவதற்கு திருமாவளவனுக்கு எந்த தகுதியும் கிடையாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் திருமாவளவன் பற்றி பேசுவதால் நாங்கள் எடுத்துக்கொள்வது கிடையாது.
பல்வேறு கட்சிகள் வந்து அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சிக்கிறாங்க. அதே வகையில் தவெக தலைவர் விஜய் அவர்களும் சொல்லியிருந்தாங்க, மறுபடி அதிமுக போயாச்சு, இது வந்து பங்காளி கட்சிங்கிறத நிரூபிக்கிறாங்க அப்படின்னு. இதுல உங்களுடைய கருத்து என்ன?
தவெக தலைவர் விஜய் வந்து அவருடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். அவர் வந்து ஒரு கொள்கை எதிரி, எங்களுக்கு திமுக, எங்களுக்கு இந்த எதிரி பாஜக அவருடைய கொள்கை அது. அதனால அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எங்கள் கூட்டணி வெற்றி கூட்டணி. எங்கள் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே யார் வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள, இரண்டரை கோடி தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள, எங்கள் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே எந்த கட்சிகள் வந்தாலும் ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். கூட்டணியை எங்கள் ஐயா எடப்பாடியார் பார்த்துக் கொள்வார், களத்தை நாங்கள் பார்த்துக் கொள்வோம் என்பதுதான் எங்களுடைய கொள்கை இன்னைக்கு இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கோட்டையிலே அதிமுக கொடியை பறக்க வைப்பதற்கும் கோட்டையிலே இருக்கின்ற நாற்காலிலே எங்கள் ஐயா எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்குவதற்கு இரண்டரை கோடி தொண்டர்கள் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள எட்டு கோடி தமிழக மக்களும் தயாராகி விட்டார்கள். அதனால் அதிமுக தலைமையிலே இருப்பதுதான் வெற்றி கூட்டணி. யார் பேசுவதை பற்றி நாங்கள் கவலைப்பட போவதில்லை. எங்களுடைய ஒரே நோக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அதிமுகவை ஆட்சியிலே அமர வைக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் எங்கள் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே வருகின்ற கூட்டணி அனை வருகின்ற கட்சிகள் அனைத்தையும் கூட்டணியிலே ஏற்றுக்கொண்டு நாங்கள் உழைப்போம், ஒன்றுபடுவோம், பாடுபடுவோம், வெற்றி வென்று காட்டுவோம் என்று கூறிக்கொண்டு ஆஹ் சொல்லிக் கொள்றேன் மேடம்.
சீமான் அவர்கள் மீண்டும் தனியாக தான் நிற்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. இதில் உங்கள் கருத்து என்ன?
அவருடைய கருத்து நான் என்ன சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்களுக்கு நீண்ட நாட்களாக தனித்து நின்று கொண்டிருக்கிறார். அவருடைய வாக்கு வங்கி உயர்ந்து கொண்டிருக்கிறதே தவிர ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அவரால் வர வைக்க முடியவில்லை. அது ஏதாவது வந்தாதான் அந்த கட்சியை வளர்க்க முடியும். அதனால அண்ணன் சீமான் அவர்களுக்கு இந்த நிறுவனத்தின் வாயிலாக ஒரே ஒரு வேண்டுகோள், அண்ணன் சீமான் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவினுடைய ஆஹ் எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் ஒன்றிணை வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், திமுக ஆட்சி இந்த தமிழகத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என நினைத்தால் அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே அதிமுக கூட்டணிக்கு வாருங்கள், உங்களுக்கு சிறப்பான எதிர்காலங்கள் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் மிக வலுவான கூட்டணி அதிமுக தலைமையிலே அமைந்தால், கூட்டணியே அமைந்தால் அண்ணன் எடப்பாடியார் தான் உறுதியா முதலமைச்சரா வரப்போறாரு. ஏன்னு பாத்தீங்கன்னா, தனித்து நின்று வென்று காட்டிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தமிழக வரலாற்றிலே தனித்து நின்று ஒரு இயக்கம் வென்றிருக்கிறது என்று சொன்னால் எந்த இயக்கமும் கிடையாது. அதிமுகவுக்கு மட்டும்தான் அந்த வரலாறு இருக்கிறது. அப்பேற்பட்ட பேர் இயக்கம் உலகத்திலே மூன்றாவது பெரிய இயக்கமாக, தமிழகத்திலே முதல் பெரிய இயக்கமாக இருக்கக்கூடிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தனித்து நின்னாலே வெல்ல போகிறது. பலமான கூட்டணியோடு அமைந்தால் ஸ்டா திமுக என்கின்ற கட்சி எதிர்கட்சி அந்தஸ்தை கூட இழந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே எப்படி இருந்ததோ அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இழக்கப் போகும் என்பதை தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். அண்ணன் சீமான் அவர்கள் இதெல்லாம் புரிந்து கொண்டு வந்தால் உங்களுக்கு எதிர்காலம் அதிமுகவில் கூட்டணியிலே நீங்கள் வந்தால் நீங்கள் எதிர்கட்சி தலைவராக வரக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கும் என்பதை இந்த தொலைக்காட்சி வாயிலாக நான் தெரிவித்து கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் அண்ணன் சீமான் அவர்கள் புரிந்து கொண்டு எந்த கூட்டணி வெற்றி கூட்டணி, எந்த கூட்டணி வெத்து கூட்டணி என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் வர வேண்டும் என்று என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக, எங்கள் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய வேண்டுகோளாக நான் இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக வைத்துக் கொள்கிறேன்.
Thank you அண்ணா. இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு மிக பொறுமையாகவும் தெளிவாகவும் உங்களை பதிலை தந்தமைக்கு நன்றி அண்ணா.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க மேடம்.